ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க எங்கள் வீட்டுக்கு மேலே ஃபஸ்ட்டு ஞாபகம் இருக்கா? ஒரு அந்த முட்டையை போட்டு அந்த புறா என்ன பண்ண முட்டையை போட்டு அளவு காத்துச்சு. கூண்டுலாம் தூக்கி போட்டேன். அதுக்கப்புறம் அந்த முட்டையை பாருங்க, சரி தூக்கி போட்டது திருப்பி எடுத்துன்னு வந்து வச்சுட்டுனா அது இதுவாயிடுச்சா. இப்போ பாருங்க குஞ்சு பொரிச்சிருக்குது. இருக்க நில்லு கணக்கு ஆச்சு. அரிசி கொஞ்சம் போட்டுருக்கேன் பாருங்க.
உனக்கு போய் பார்க்கணும்ல வீடியோ.
இப்போ வந்து முட்டை போட்டு குஞ்சு பொரிச்சிருக்குதா? ஏ பாருங்க எவ்வளோ அழகா இருக்குது பாருங்க. இது நல்லா இருக்கா? கண்ணு தெரியல வருதுன்னா
ஆஹா, இன்னும் லேட் ஆகும்.
அழகா இருக்கா? கொத்து மக்கா இது கையில்
கொத்தாது, அது குட்டி குழந்தை தானே.
என்ன சாப்பிடுது இது?
அது இப்ப எதுவும் சாப்பிடாதடி, வளர்ந்த பிறகு தான் சாப்பிடும்.
பாருங்க சின்னதான கண்ணே திறக்கல. இந்த முட்டை தான் ஃபர்ஸ்ட்ல போட்டுச்சுன்னு சொல்லிட்டு திட்டிட்டு இங்கே பீ பெயின் வைக்கிறதுன்னு சொல்லிட்டு எத்தனை போய் கீழே போட்டேன். அந்த முட்டையை கீழே போட்டு அப்புறம் திட்டினா எங்கள் அக்கா, அது மாதிரி வந்து கூண்டு கட்டி முட்டை போடுறதுனா இது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டேன். அப்புறம் ஒரு நாள் என்ன பண்ணுச்சு, இங்கே ஜன்னலில் வந்து உட்காந்துச்சு. திட்டினேன். ஏ சரி ஓகே சாரி, இனிமேல் நான் பண்ண மாட்டேன் அப்படி அப்படின்னு சொன்னு நீ முட்டை போட்டு கொஞ்சம் பறிச்சு கிடந்தோம். மறுபடியும் ரெண்டு முட்டை போட்டுச்சு, ரெண்டு குஞ்சு பொரிச்சிச்சு. அழகா இருக்கா? இப்போதான் போச்சு. அது துரத்தி விட்டேன். இப்படி போய் பார்க்குறதுக்கு எழுந்திரிச்சு அதனால் போயிடுச்சு. பாருங்க கூண்டு பாருங்க எவ்வளோ அழகாக கட்டிருக்கு பார்த்தீங்களா கூண்டு. இந்த சிலாப்பு க்ளீன் பண்ணலான்னு போகும்போது இப்படி முட்டை இட்டு குஞ்சு பொரிச்சிருக்குது பாருங்க. கண்ணை கொஞ்சம் அரிசி இல்லைக்கா போட்டு விடலாம். நேற்று போட்டேங்க நான், ஆனால் சாப்பிட்ருக்குது.
ஆமா ஆமா, சாப்பிடாது, அதுதான் தீவனம். கம்பு வாங்கிட்டு வந்து போடுறீ.
அப்போ
இன்னும் கொஞ்ச நாள் போன உடனே கம்பை உடைச்சி போடு, அந்த குட்டிங்க சாப்பிடும்.
அது சரி சாப்பிட்டோம். எல்லாம் க்ளீன் பண்ணணும்.
சரி விடு, அது குண்டி பொறிச்சு வெளியில கூட்டு போற அளவுக்கு ஆயிடுச்சுன்னா நீ கூட்டி விட்டு.
அப்படியே நாத்தடிக்குது. பீ பெண்டு பெண்டு வச்சிருந்தேன். பீ பேலாதான்னு சொன்னாதுங்கிட்ட நான். ஏன் நீ குஞ்சு பொரிச்சு எடுத்துட்டு போ, ஆனால் பீ மூத்தெல்லாம்
ஏ பார்த்து காலை கீழே கீழே வச்சிடாத, வச்சா என்ன சொல்லு.
சி நாத்தடிக்குது. ஏங்கா சேர் சரியில்லையா?
இல்ல வழிக்கிற போது.
விடு விடு.
எதுக்கு வழுக்கிற போது?
லைவ்லயா போற? வீடியோ எடுக்கியா?
ஆமாம், வீடியோ தான். பாருங்க, என் அக்கா தான் திட்டினாங்க, அது மாதிரி வந்து ஒரு கலைக்கக்கூடாது அதை அப்படின்னு சொல்லிட்டு. இதை வேறு ஒரு பையன் காலைல எடுத்துட்டு வந்து இதை திருடிட்டு வந்திருக்கான் போலது. எப்பவுமே ஒன்று சொல்லுவாங்க, என்னமோ அது வந்து திருடி சாப்பிட்டா தான் நல்லா ருசியாக இருக்குன்னு சொல்லுவாங்க. எனக்கு ஒருத்தன் ஒரு மரத்துலேருந்து காலை திருடிட்டு வந்தானா தெரியல, எடுத்துகிட்டு வந்து அக்கா இந்தாங்க உங்களுக்கு ஸ்பெஷலாக நான் பறிச்சுட்டு வந்தேன் மரத்தில் இருந்தேன்னு சொல்லிட்டு கொடுத்தான். நல்லா இருக்குல்ல? சாப்பிட்டேன் நிறைய மீன் குழம்பு சாப்பாடு இன்றைக்கி. மீன் குழம்பு சொரக்காய் ரெண்டுமே சாப்பிட்டோன்னா வயிறு ஃபுல்லாக இருக்குது.
இன்னைக்கு
மேக்கப் கிடையாது. எப்போ தான் மேக்கப் இல்லாமல் போடு, மேக்கப் இல்லாமல் மேக்கப் கிடையாது. தான் உன்னோட ஒரிஜினல். இந்தாக்கா அப்படி போடு. சரி, ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். அந்த அந்த சா அந்த புறாவை பற்றி கீழே கமெண்டில் சொல்லுங்கள் என்ன. ஓகே. ஆனால் ஃபஸ்ட்டு நான் தூக்கி போட்டேன். அதுக்கப்புறம் என் ஜன்னல்கிட்டே வந்து வந்து நின்று பார்த்துட்டு இருந்துச்சு. அது எனக்கு பாவமாக இருந்துச்சு. ஐயையோ, நான் முட்டை தூக்கி போட்டேனே தெரியாமல் ரோட்டில் வந்து பார்க்குதுன்னு சொல்லி எடுத்துன்னு வந்துச்சு. அந்த முட்டையை ஒதுக்கிச்சு. அப்போ நான் சொல்லிட்டேன், ஏ இனிமேல் நான் வந்து அது மாதிரி பண்ண மாட்டேன், பண்ண தப்பு, சாரி. நீ அதுக்கப்புறம் நீ முட்டையை போட்டு குஞ்சு பொரிச்சிக்க, நான் எதுவும் சொல்ல மாட்டேன் அப்படி சொன்னேன்னா திருப்பி முட்டை ரெண்டு முட்டை போட்டு குஞ்சு பொரிச்சிச்சு.
ரசால்புரம் மசூதி தெரு.
அவ்வளோதான். இன்னும் கொஞ்ச நாளில் கழித்து அதே தூக்கிட்டு போயிடும். அது இங்கேயே வந்து வந்து செகண்ட் ஃப்ளோர், என் வீடு ஃப்ளாட்டு செகண்ட் ஃப்ளோரு. இந்த ஜன்னல், இந்த இது பாருங்க, இந்த ஜன்னலில் வந்து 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 கிச்சனில் ஒரு ஜன்னல் இருக்குது, வந்து வந்து இது பண்ணிடுது.
ரசால்புரம்
என்ன பண்ணுறது? சரி, ஓகே, பாய்.
இந்த ஓலை.
இருந்துட்டு போட்டு.